Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம பலா காயை வச்சு கூட்டு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து இந்த பலா காயை வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிற அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த காயை கட் பண்ணி கூட்டு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
ரொம்ப பெருசாக கட் பண்ண வேண்டாம், அதுக்காக ரொம்ப பொடியாகவும் கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி இருக்கட்டும். இந்த அளவுக்கு பீசஸ் கட் பண்ணிட்டேன்னாக்கா உங்களுக்கு உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வைக்கும்போது நல்லா வெந்தும் கிடைக்கும். அட் the same time வந்து உங்களுக்கு நம்ம இதில் போட்டிருக்கிற இந்த பலாக்காய் வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கும் கிடைக்கும். அதனால் இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எல்லா பலாக்காயும் நான் கட் பண்ணிவிட்டு வேக போடுறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து சின்ன ப்ரெஷர் குக்கரில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா தலைக்க ஆரம்பிச்சிடுது. நம்ம நறுக்கி எடுத்து வச்ச இந்த பலாக்காயை அதில் போட்டுடலாம். தண்ணி வந்து ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம், கரெக்டாக காய் முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் 1/4 ஸ்பூன் கிட்டக்க மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இந்த பலா காய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு இங்கே வந்து கொஞ்சமாக தான் போடுறேன் உப்பு. நம்ம வந்து தேங்காய் பச்சை மிளகாலாம் அரைச்சி விட்டு எல்லாமே சேர்த்து ஒரு கொதி விடும்போது உப்பு பார்த்துக்கலாம். தேவைன்னா அந்த சமயத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம குக்கரை வந்து மூடிடலாம். கொஞ்சம் ஸ்டீம் வர ஆரம்பிக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து வெயிட் வச்சுக்கலாம். நல்லா ஸ்டீம் வர ஆரம்பிக்கிறது. இந்த சமயத்தில் நம்ம வெயிட் வச்சுட்டு அடுப்பை வந்து நான் சிம்மில் வச்சிடுறேன். விசில் விடுறதா இருந்தால் 2 விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து இதை அணைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பலா காய் வந்து நம்ம உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அது வெந்துன்னு இருக்கிற சமயத்துக்குள்ளே நம்ம இந்த கூட்டுக்கு ஒரு 3 பச்சை மிளகாயும் ஒரு அரை மூடி தேங்காய் இதை போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நல்லா வழுமுன்னு அரைச்சிக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் சத சதையாக அரைச்சிருந்தா போதும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இது எல்லாத்தையுமா போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த தேங்காயும் பச்சை மிளகாயும் ஜீரகமும் அரைக்கிறதுக்கு கொடுத்துருந்தோம் இல்லையா, இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் சத சதன்னு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கூட்டு வந்து காய் வெந்ததோட சேர்த்து இதையும் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து அடுப்பை அணைச்சாச்சு. குக்கர் நல்லா ஸ்டீம் அடங்கி எடுத்து இப்போ திறந்துட்டு எப்படி வந்து காய் வெந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
நல்லா ஜம்முன்னு வெந்திருக்கு. நம்ம வந்து கரெக்டாக முங்குற அளவுக்கு தண்ணி விட்டால் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதனால வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி தண்ணி இருந்துட்டு அது ஒரு மாதிரி அது வேஸ்ட் ஆகிட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்குது. காய் எப்படி வெந்திருக்குங்கிறதையும் பார்ப்போம். நல்லா மாவாட்டம் நல்லா அழகாக ஜம்முன்னு வந்தாச்சு. சூப்பராக வந்துடுது. அதாவது எடுத்தால் காய் வந்து அதோட சைஸ் தெரிகிற மாதிரி இருக்கும். பட் நசிக்கினேன்னா நல்லா அழகாக நசுங்கி வந்துடும் மெத்துன்னு. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கோம் இல்லையா, இது அப்படியே இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த பாத்திரத்தை அலம்பி விட்டுக்கலாம். இதை நல்லா ஈவனாக கலந்துட்டு விடுறேன். இந்த தேங்காய் அரைச்சி விட்டதோட இந்த கூட்டு வந்து சேர்ந்தாப்புல ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, டேஸ்ட் பார்த்துட்டேன். அதனால் இன்னும் ஒரு குட்டி டீஸ்பூனால் ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க உப்பு போட்டுக்கிறேன். இதை போட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தேங்காயை போட்டதுக்கு நல்லா ஒரு கொதி வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இப்போ இது ரெடி ஆகிடுத்து. அடுப்பை அணைச்சிடலாம். இந்த குழிக்கரண்டியில் வந்து பச்சை தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். டேபிள் ஸ்பூனாக கணக்கு பண்ணினேன்னா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க தேங்காய் எண்ணெய். சூடெல்லாம் பண்ண வேண்டாம். இந்த கூட்டுக்கு வந்து தாளிப்பெல்லாம் கிடையாது. பச்சை தேங்காய் எண்ணெய், அது கூடவே வந்து நல்லா அலம்பி எடுத்துன்னு வந்த ஃப்ரெஷ்ஷான கருகப்பிலை. இந்த சூடுலேயே வந்து இந்த தேங்காய் எண்ணெயும் இந்த கருகப்பிலையும் நல்லா சேர்ந்துண்டு நல்ல வாசனையாக இருக்கும். எப்படி நம்ம வந்து அவியலுக்கு தேங்காய் எண்ணெயும் கருகப்பிலையும் கடைசியில் போடுவோமோ அதே மாதிரி தான் இந்த கூட்டுக்கும். அவ்வளோதான், நம்மளோட பலாக்காய் கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. இது வந்து நல்ல ஒரு தொட்டுன்னு சாப்பிட்ற ஒரு டிஷ். இது பருப்பு பொடி சாதமாக பிசைஞ்சுண்டோ, இல்லை குழம்பு சாதம், ரசம் சாதம், இல்லை நல்ல ஒரு உப்பு காரம் புளிப்போடு இருக்கிற மாதிரி ஒரு வத்த குழம்பு, அதை பிசைஞ்சுண்டா கூட இந்த கூட்டை தொட்டுண்டு சாப்பிடலாம். ரொம்ப சாதுவாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் அதில் வந்து பச்சை மிளகா தேங்காய் எல்லாம் போட்டு நம்ம பண்ணினாலுமே இந்த பலாக்காய் வந்து அதுக்குன்னு ஒரு திதிப்பு இருக்கும் இல்லையா? காயாக இருந்தாலுமே கூட இதுக்குன்னு ஒரு திதிப்பு உண்டு இல்லையா? அதனால் இது வந்து ரொம்ப காரமும் தாங்காது. உங்களுக்கு வந்து அதோட லேசான ஒரு ஸ்வீட்னஸும் கொஞ்சம் மேலே தூக்கின மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்டியான பலாக்காய் கூட்டு வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.